அனைவருக்கும் மதிய வணக்கங்க. இன்றைக்கி பூத்த பூக்கள் இவ்வளவும் நிறைய பூக்கள்ங்க. 2-3 நாளாக கோவிலுக்கெல்லாம் நான் மாலை மாதிரி கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டே தான் இருக்கேன். அவ்வளோ பூக்கள் பூத்திருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக. நாளுக்கு நாள் பூக்கள் வரத்து அதிகமாகிட்டே இருக்குது. பூக்கள் மட்டும் இல்லைங்க, காய்கறி வரத்தும் தான். நான் இன்றைக்கி பூக்கள் மட்டும்தான் போட்டிருக்கேன். எவ்வளோ பூக்கள் பாருங்கள். பூக்கள் கட்டுறதுக்கே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகுது. அவ்வளோ பூக்கள் பூத்து கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் துளசி, ஒரு பக்கம் இட்லி பூக்கள், ஒரு பக்கம் அரளி பூக்கள், ஒரு பக்கம் சங்கு பூக்கள். ஒரு பக்கம் செம்பருத்தி பூக்கள், ஒரு பக்கம் மல்லிப்பூக்கள், ஒரு பக்கம் முல்லை மல்லி, எல்லா பூக்களுமே இங்கே நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். காலையும் நீயே மாலையும் நீயேன்ற மாதிரி காலை மாலை இருவேளை வீடியோ இது. செடி முழுவதும் இட்லி பூக்கள்ங்க. இலைகளை கம்மியாகவும் பூக்கள் நிறையாவும் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு உங்களை நம்ம எல்லாத்தையுமே பறித்து மாலையாக தொடுத்துடலாங்க. அவ்வளோ பூக்கள் இருக்குது. சரி, இது வேஸ்ட்டாக கீழே கொட்டிட்டுது, அதனால் நம்ம பறிச்சிடலாம். மல்லிப்பூ வரத்து வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஆனால் இப்போ இருவாச்சி மல்லி நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பஞ்ச் பஞ்சாக இட்லி பூக்கள் அழகிய கலர்லேயும் பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு அழகான கலரு. ஒரு கைப்பிடி உரம் கொடுத்துருக்கேங்க நான். எல்லா செடிகளுக்குமே ஒவ்வொரு கைப்பிடி உரம் கொடுத்துருக்கேன். மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் ரொம்ப நல்ல வளர்ச்சியோடு இருக்காங்க. நித்திய மல்லி வந்துட்டாங்க. அப்படியே பக்கத்தில் முல்லை மல்லியும் வந்துட்டாங்க. இவங்களையும் அறுவடை பண்ணிடலாம். அதுலேயே ஒரு தக்காளி செடியும் வந்துட்டாங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். செடி முழுவதும் இருவாச்சி மொட்டுக்கள் பாருங்கள், இடைவெளியே இல்லைங்க, ஃபுல்லாக மொட்டுக்கள் தான். நிறைய மொட்டுக்களோட நிறைய பக்க கிளையோட நம்ம இருவாச்சி மல்லி வந்துட்டாங்க. நமக்கு ரொம்ப சந்தோஷங்க. அடுக்கு மல்லி இப்படி கொத்தாக வந்திருக்காங்க. மாலை நேரத்து மொட்டுக்கள். ஒரு செடியில் எத்தனை மொட்டுக்கள் இருக்காங்க பாருங்கள். அப்படியே அடுக்கு செம்பருத்தி பிங்க் கலர். செம்பருத்தி ரெட் கலர். மொட்டுக்கெல்லாம் அள்ளி கொடுக்குறாங்க பூக்கள் பூக்கிறதுக்கு. வச்சு எல்லா செடிகள்லையுமே மொட்டுக்கள் நிறையா இருக்குங்க. அப்படியே ரெட் கலர் அடுக்கு செம்பருத்தி கட்டிங்கில் வச்ச செடிங்க இது.
சிகப்பு கலர் ஒத்து இதழ் கொண்டது. இதெல்லாம் புது செடி, இப்போ வாங்கி வச்ச செடிகளுடைய மொட்டுக்கள். அப்படியே வாடாமல்லி பூக்கள் ஒயிட் கலர் விதைகள் மூலியமாக வந்திருக்காங்க. நிறைய செடி அலையாக இருந்தாலேயா நம்ம தோட்டத்தில் எல்லா தொட்டிலையும் வந்திருக்காங்க. சரி, வர வரைக்கும் வரட்டும், பூக்கிற வரைக்கும் பூக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மற்ற செடிகளுக்கு மாற்றி வைக்கலாங்க தொட்டியில். இருக்கிறதுலையே பெரிய சைஸ் சிகப்பு கலர் அடுக்கு செம்பருத்தி பூக்கள் எவ்வளோ மொட்டுக்கள் வந்திருக்காங்க பாருங்கள். நிறைய மொட்டுக்கள் கொடுத்துருக்காங்க. நான் என் பையன்கிட்ட சொல்லியிருந்தேங்க, எனக்கு செம்பருத்தி மட்டும் ஒரு 3 கலர் வாங்கி கொடுப்பு, பூக்கள்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு. நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் எல்லோரும் பூக்குறோம், செடி வாங்காதீங்கன்னு சொல்லி எல்லா செடியிலையும் மொட்டுக்கள்ங்க பூக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இவங்கள ஒரு 2 நாள் நான் கவனிக்கலைங்க. 3வது நாள் வந்து பார்த்தா என்னை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி எல்லா செடியிலையுமே மொட்டுக்கள் நிறைய வந்திருக்காங்க. இவங்களையும் அப்படியே பறிச்சிடலாங்க. மழை பெஞ்ச உடனே பக்க கிளைகள் நிறைய வச்சு அப்படியே தளிர்களோட மொட்டுக்கள் நிறைய வந்திருந்தாங்க. பூக்கள் பறிச்சுட்டேன். நாளைக்கு பூக்க வேண்டிய மொட்டுக்கள் மட்டும் ஒரே இடத்துல பாருங்கள், பஞ்ச் மாதிரி எவ்வளோ இருக்குது பாருங்கள். ரொம்ப சந்தோஷங்க. இந்த முல்லை டெய்லி பூக்கிற முல்லை. வராங்க வராங்க. முதல் முறையாக அவரைக்காய் வந்துட்டுருக்காங்க. இப்போ போட்ட விதைகள் மூலியமாக. நிறைய பூக்கள் இருந்தது. ஏதோ பறவை வந்து அந்த பூக்கள் அப்படியே கடிச்சிடுதுங்க. எல்லா செடியும் மொத்தம் ஒரு 6 அவரை கொடி இருக்குது. செடி அவரை கொடி அவரைன்னு. ஆனால் 2 செடியில் மட்டும்தான் வந்திருக்கு. இந்த செடியில் ஒன்று, இன்னொரு செடியில் ஒரே ஒன்று வந்து நம்ம பறிச்சிட்டோங்க. ஆனால் பூக்கள் கொத்து கொத்து கொத்தாக வச்சுட்டு எவ்வளோ பூக்கள் வேஸ்ட் பண்ணுறாங்க என்னன்னு தெரியல. நான் உரங்கள் கொடுத்துருக்கேன். சத்து குறைபாடா இல்லை பூச்சி தாக்குதலான்னு கண்டுபிடிக்கணுங்க. வந்துட்டேன் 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 கொத்து கொத்தாக வந்துட்டேன்னு சொல்லி எவ்வளோ கொத்து பூக்கள் பாருங்கள். வரல வரலன்னு வேதனைப்பட்ட நேரம் போயிட்டு நல்லா வந்துட்டாங்க. ரொம்ப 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 சந்தோஷங்க. இவங்கள பார்க்கும்பொழுதே எப்படி இருக்காங்க பாருங்கள். ஒரு கிளையிலே எப்படின்னா இப்போ கொத்து கொத்தாக காய்க்கும்பொழுது எவ்வளோ வந்து இருப்பாங்க.